தண்ணீர் அப்படிங்கிறது குளிர்ந்த நிலையில் நாம் குடிக்கக்கூடிய நீருக்கு தண்ணீர்னு பேர். அதே தண்ணீரை லேசாகவோ அல்லது நன்றாகவோ சூடு செய்து நாம் குடிக்கும்போது அதற்கு பெயர் வெந்நீர் அப்படிங்கிறது பேர். இந்த வெந்நீரை தினசரி காலை எழுந்தவுடன் ஒரு இருநூறு மில்லி சூடாக குடிப்பதால் நமக்கு கிடைக்கக்கூடிய பத்து நல்ல நன்மைகள் என்னங்கிறதை பற்றி தான் இன்றைக்கு உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். காலையில் எழுந்த உடனேயே வெறும் வயிற்றில் நாம் வெந்நீர் குடிப்பதால், குறைந்தது ஒரு நூறு மில்லி வெந்நீர் குடிப்பதால் தசைகளில் இருக்கக்கூடிய இறுக்கமோ, இரவு நேரங்களில் இன்றைக்கு பெரும்பாலும் ஏசி அறையில் இருக்கக்கூடிய ஒரு சூழல் நம்மில் நிறைய பேருக்கு இருக்கிறதுனால நாள் முழுவதும் குளிர்சாதனம் செய்யப்பட்ட அறையில் இருக்கிறோம். இரவு நேரங்கள்லையும் அந்த சூடுடைய தாக்கத்தை குறைத்து கொள்வதற்காக ஏசி இட்ட ரூம்ல தான் நம்ம படுக்கிறோம். அப்ப காலை எழுந்து கொள்ளும் போதே தசை இறுக்கத்தோடும் மூட்டு இறுக்கத்தோடும் எழுந்து கொள்ள வேண்டிய தேவை நம்ம அனைவருக்குமே இருக்கிறத பார்க்கணும். அப்ப அந்த மாதிரி நாம் எழுந்து கொள்ளும் போது வெந்நீரை நாம் குடிக்கும் போது அந்த தசைகளில் இருக்கக்கூடிய இறுக்கம் மிகப்பெரிய அளவில் குறைந்து போய்விடுவதை பார்க்க முடியும். இன்றைக்கு குழந்தைகளோ பெரியவர்களோ வயதானவர்களோ பெண்ணோ ஆணோ யார் இருந்தாலுமே காலை எழுந்த உடனேயே காஃபி டீன்னு சொல்லி உற்சாக பானத்தை தேடி ஓடாமல் காலையில் எழுந்த உடனே ஒரு இருநூறு மில்லி நம்மால் குடிக்க முடிகின்ற சூடில் கொஞ்சம் வெந்நீர் குடிக்க முடியுமான்னு பாருங்க. இது தசை இறுக்கத்தையும் முட்டுகளுடைய இறுக்கத்தையும் குறைக்க உதவுகின்ற ஒரு மிகச்சிறந்த மருந்துன்னு சொல்லலாம்.